கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தீபா வந்து கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து பேசிகிட்டு இருக்க விஷயம் தெரிஞ்சுக்கிட்டாங்க ஒட்டு கேட்டு ரம்யா. ரம்யா உடனே வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட ஃபோனை போடுறாங்க. நான் ஒருத்தங்க ஃபோட்டோ அனுப்பி விட்றேன் தீபான்னு, பார்த்துக்க, அவங்கள வந்து நீ தான் ஜோசியர் மாதிரி சாமியார் மாதிரி வேஷம் போட்டு அவங்கள வந்து தப்பு தப்பாக வந்து சொல்லி அவங்கள வந்து ஏமாத்திடணும். அவங்க வந்து எக்காரணம் கொண்டும் அவங்க வந்து ஒரிஜினல் ஆளை வந்து பாத்திரக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் கவலையே படாதீங்க மேடம், எதுவாக இருந்தாலும் நீங்கள் காசு அனுப்பிட்டீங்கல்ல, அவங்கள வந்து ஏமாற்ற வேண்டியது என்னோடய பொறுப்பு, தீபாவை நான் பார்த்துக்கிறேன், அவங்கள வந்து பரிகாரம் சொல்லி சுற்ற விட்டுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. இந்த பக்கம் வந்து அப்பாடா நமக்கு இந்த பொழுதுக்கு காசு கிடச்சிச்சு அப்படின்னு அந்த ஆள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவர் வந்து அதிரடியாக வந்து சாமியார்கிட்ட போடுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காப்புல. அதே மாதிரி தீபா வந்து இங்கே வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லிவிட்டு ரம்யா கிட்டேயும் வந்து சொல்கிறாங்க, சரி நீ போய் பார்த்துட்டு வா, எதுவாக இருந்தாலும் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் சொல்லி தீபா இப்படி நவுந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு கரெக்டாக வந்து ரம்யா மனசில் வந்து நினச்சிக்கிட்டு பேசுகிறாங்க. இங்கே பாரு தீபா, எக்காரணம் கொண்டும் வந்து உன்னால் வந்து உன் கழுத்துலேருந்து தாலி இறங்குனது இறங்குனது தான், அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த தாலி வந்து என் கழுத்துக்கு தான் வரணும், அதை வந்து நான் உன் கழுத்துக்கு ஏறவே விட மாட்டேன். ஏன்னா கார்த்தி என்னோட கார்த்தி, அத்தை முன்னாடி வந்து என் கழுத்தில் தான் கார்த்தி தாலி கட்ட வைப்பேன் அப்படின்ட்டு மனசில் நினச்சி பேசிகிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்ததுக்கப்புறமேட்டுக்கு என்ன தீபா கழுத்தில் வந்து மஞ்சள் கயிறு கட்டியிருக்கீங்க அப்படின்னு வந்து தீபாவை பார்த்து கேட்டோன்னே, தீபா வந்து வேறு வழி எனக்கு தெரியலங்க, என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்குறாங்க கார்த்திகிட்ட. என்ன தீபா என்ன ஆச்சு தாலி அப்படின்னு கேட்குறப்ப தான் தீபா வந்து கார்த்திகிட்ட, இல்லை அத்தை குணமாகி வரணும்னு நான் வந்து கட்டி வச்சுட்டேன், அவங்க அப்போ தான் வந்து அவங்க மனசு வந்து வைராக்கியத்தோடு வந்து உங்ககிட்ட எடுத்து கொடுத்து என் கழுத்தில் வந்து நீங்கள் தாலி கட்ட வைப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் காஞ்சிபுரம் போய் வந்து பரிகாரம் பண்ணணும், கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதோட இந்த எபிசோடு promo முடிக்கிறேன்.